அதாவது ஒரு கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு அதற்கு அரசியல் அறிவு இருக்குது அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம். பொதுவாக ஒரு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா அது தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வைக்கணும், அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அதில் ஏற்கனவே அதிமுக தோற்று போயாச்சு. ஆனால் ஒரு தேர்தல் அறிக்கையை எந்த அளவுக்கு முன்கூட்டியே வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதனால் மற்றவங்கெல்லாம் என்ன விடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே விடிஞ்சதுக்கான அனைத்து வேலைகளையும் முன்கூட்டியே தயார் நிலையில் வச்சிருக்கார். அதனால தான் வெள்ளம் போன்ற பாதிப்புகளை எல்லாம் தடுப்பதற்காக எத்தனை இதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதுதான் ஒரு கட்சிக்கான கட்டமைப்பு. இந்த கட்டமைப்போட வாங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம், யாரையும் வராதிங்க அப்படின்னு சொல்லலை. எப்போ அஇஅதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சுதோ அப்போவே திமுகவினுடைய வேலை பாதி முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு எத்தனை தோல்வி எடப்பாடி அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ஆனால் அமித்ஷா இருக்கிறாரு, கவலைப்படாதீங்கன்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
அவர் வரைக்கும் கவலைப்பட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதில் அயோத்தியால கோவில் கட்டினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பிரச்சாரம் பெருசாக ந நடத்தலை. ஏன்னா கோவிலே பிரச்சாரம் தாண்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதுவாக இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த இடத்துல பாஜகவால் ஜெயிக்கவே முடியலை. இதுதான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும். இந்த சிபிஐனுடைய நெருக்கடி எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தாவேக்காவினுடைய இந்த சதிக்கோட்பாடு இருக்கு இல்லையா, நிச்சயமாக அந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கும்.
அழைப்பு அதிகாரமாக மாறும்.
அதனால
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பரபரப்பு போய்கிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் இன்னும் கூட்டணி முடிவாகலை, பல்வேறு சிக்கல்கள். விஜய் கூப்பிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் திமுக சார்பில் வரக்கூடிய தேர்தல் அறிக்கையை தயார் செய்யறதுக்கு ஒரு குழுவை நியமித்து அந்த குழுவும் முதற்கட்ட மீட்டிங் ஆய்வு நடத்தப்பட்டது. அதில் முதலமைச்சரும் கலந்துக்கிட்டார். இந்த திமுகவுடைய தேர்தல் அறிக்கை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது ஒரு கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு அதற்கு அரசியல் அறிவு இருக்குது அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம். பொதுவாக ஒரு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா அது தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் வைக்கணும், அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அதில் ஏற்கனவே அதிமுக தோற்று போயாச்சு. ஆனால் ஒரு தேர்தல் அறிக்கையை எந்த அளவுக்கு முன்கூட்டியே வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஏன் முன்கூட்டியே நம்ம தயார் பண்ணுறோம் அப்படின்னா மற்றவங்க எதுவும் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம, அப்போது மக்களினுடைய பார்வையெல்லாம் நம்ம பக்கம் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்கள், எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் முன்னோக்கி தொலைநோக்கு போர்வையோடு ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து நடைமுறைப்படுத்திய ஒரு கட்சி திமுக தான். உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு ஐடி அப்படின்றத பரவலாக பார்க்குறோம். ஆனால் தொண்ணூறுகள்லேயே டைடல் பார்க்னு ஒன்று கொண்டு வரணும். அதுக்கும் முன்னாடி அந்த பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் சார்ந்த அறிவை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் கம்ப்யூட்டர்னா என்னன்னே பரவலாக யாருக்கும் தெரியாது. கம்ப்யூட்டர்னா எங்கேயோ இருக்கும், அதுக்கு ஏசி போட்டால் தான் ஒர்க் ஆகும் அப்படின்னே நினச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா கம்ப்யூட்டரே ஒர்க் பண்ணாது அப்படின்லாம் வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சாதாரணமாக ஒரு குக்கிராமத்தில், அதாவது குயில் கூட கூடு கட்ட பயப்படக்கூடிய குக்கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு உலக நாடுகள் போய் பார்த்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் கலைஞருடைய அந்த தொலைநோக்கு பார்வை ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்துட்டு முதல்வர் இப்படியான ஒரு நிகழ்வை வந்து முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் மற்றவங்கெல்லாம் என்ன விடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே விடிஞ்சதுக்கான அனைத்து வேலைகளையும் முன்கூட்டியே தயார் நிலையில் வச்சிருக்கார். அதனால தான் வெள்ளம் போன்ற பாதிப்புகளை எல்லாம் தடுப்பதற்காக எத்தனை இதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதுதான் ஒரு கட்சிக்கான கட்டமைப்பு. இந்த கட்டமைப்போட வாங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம், யாரையும் வராதிங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் இந்த கட் கட்டமைப்பை யாராலும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா அவங்க யாருமே மக்களை நோக்கி சிந்திக்கவே மாட்டேன்றாங்க. தன்னை சார்ந்து தன்னுடைய பாக்கெட் நிறையதா, தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மையை பண்ணமா, இப்படி பார்க்கறதுனால தான் என் வீட்டுக்கு ரெய்டு வராமல் பண்ணுறதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கறதுனால தான் இப்படி தொலைநோக்கு பார்வையோட முன்கூட்டி வேலை செய்யக்கூடிய திட்டம் அப்படின்றது அவங்கக்கிட்ட இல்லவே இல்லை.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆலமரம், அதில் வந்து யாராலும் எளிதாக அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. இந்த திராவிடத்தை பார்த்து நம்மளை பார்த்து எதிரிகள் வந்து வயிறு எரியிறாங்க, எதை சொல்லிடா இவங்களை கார்னர் பண்ணலாங்கிற ஒரு மொழி முழிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாரு. மீண்டும் Dravida model two point zero ஆட்சி தான் வரும்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. ஆனால் அதற்கெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் தவெக, இந்த போட்டிகள் இருக்கும் பொழுது திமுக இந்த முறை வாய்ப்பு இல்லைன்னு ஒரு சிலர் கருத்து சொல்கிறாங்க. இந்த ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக நம்ம ஆட்சிக்கு வருவோம்னு வேறு ஒரு உறுதியாக சொல்கிறாரு. அவருடைய நிலைப்பாடு குறித்து உங்களுடைய பார்வை?
இது ரொம்ப ஒரு இக்கட்டான சூழல் மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் சொல்லும் பொழுது நாங்கள் வெற்றி கூட்டணிங்க அப்படின்னு அவர் வந்து வாய்க்கூசாமல் சொல்கிறார். கொஞ்சம் கூட அந்த கூச்ச நாச்சமே இல்லாமல் நாங்கள் வந்து ஜெயிச்சிடுவோம், எல்லாமே எங்களோட தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாநில தகுதி பெற்றிருக்கக்கூடிய நாத்தாக்கா அவங்க இளைஞர்கள்லாம் எங்கள் பக்கம் தான், நாங்கள் எப்படி பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, நாங்கள் இயற்கையை எப்படி பாதுகாக்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி அந்த பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம சதி கோட்பாடு. இந்த சதி கோட்பாடு என்ன பண்ணுது அப்படின்னா, நாங்கள் தான் இதுக்கு வேற வந்து சில பேர் வந்து பொய்யான ஒரு கருத்து கணிப்பு, பொய்யான கருத்து கணிப்பு வழியாக திமுகவுக்கு அடுத்ததாக தவெக இருக்கு அப்படின்ற மாதிரி சில கருத்து கணிப்புகள்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த சதி கோட்பாடும் இன்னொரு பக்கம் வந்து இருக்கு. இது எல்லாமே திமுகவுக்கு சாதகமான சூழல்.
எப்போ அஇஅதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சுதோ அப்போவே திமுகவினுடைய வேலை பாதி முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த அஇஅதிமுக பாஜக விட்டு வெளியில் வந்த உடனே தொண்டர்கள்லாம் பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. மறுபடியும் போய் கூட்டணியில் சேர்ந்ததுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்களான்னு கேட்டால் இல்லை. ஒரு மௌனம், ஒரு இறப்பு வீட்டில் ஒரு மௌனம் இருக்கும் தெரியுமா? அந்த மௌனத்தை கலைக்கவே முடியாது உங்களால். அந்த மௌனமாக மெதுவாக காலம் தாழ்ந்து காலம் தாழ்ந்து கலைஞ்சாதான் உண்டு. அப்படி ஒரு மௌனம்தான் அதிமுகவும் பாஜகவும் இணைந்த நேரத்தில் இருந்தது. அது எதனுடைய மௌனம்னு கேட்டால் மக்களினுடைய எதிர்ப்பின் மௌனம்தான் அது. மக்களுக்கு இந்த கூட்டணியின் மேலே ஒரு நாளும் நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் கூட பிடிக்கலை. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி உதவி, கல்வி நிதி உதவியிலேருந்து, நீட் கொண்டு வந்ததுலேருந்து, இந்த உதயமின் திட்டத்திலேருந்து பல்வேறு சிக்கல்கள். இப்போது மெட்ரோ ரயில் கூட கிடையாது. இப்படியான ஒரு தொடர்ச்சியாக ஏமாற்று வேலைகள்லேயே வந்து ஈடுபட்டு இருக்கக்கூடிய பாஜகவின் மீது தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனால் நம்பிக்கையெல்லாம் இழந்தது ஒரு நேரத்தில் அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்ச உடனே திமுகவுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வந்தாச்சு. அப்போது அதிமுக ஒரு எதிர்கட்சியாக, ஒரு வலுவான எதிர்கட்சியாக வந்து களத்தில் நிற்க முடியுமான்னு கேட்டால் அந்த இடம் என்றைக்கோ போயிடுச்சு. ஏற்கனவே பத்து தோல்வி எடப்பாடி, பதினோரு தோல்வி எடப்பாடின்னு வந்த இடத்துல இன்னைக்கு எத்தனை தோல்வி எடப்பாடி அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம்.
ஆனால் அமித்ஷா இருக்கிறாரு, கவலைப்படாதீங்கன்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு.
அவங்க அவர் வரைக்கும் கவலைப்பட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதிமுக திமுகவை எந்தெந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு வந்து வாஷ் அவுட் எல்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் இன்னைக்கு அதிமுகவினுடைய நிலைமை என்ன? அந்த கட்சியினுடைய சின்னத்தை மட்டும் நீங்கள் ஒழிச்சு வச்சிருங்களேன். அந்த இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கு ரெட்டையில மட்டும் நாங்கள் கொடுக்கலங்க, அதுக்கு பதிலாக வேற எந்த சின்னத்தை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த சின்னத்தை வச்சு நீங்கள் போட்டியிட வைங்களேன், என்ன நடக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். அப்போது அதிமுக அப்படின்றது அந்த சின்னத்தை வச்சு மட்டும்தான், ரெட்டை இலையை வச்சு மட்டும்தான் அங்கே வந்து களத்தில் நிற்கிது. அந்த ரெட்டை இலைக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்ததுன்னா அதிமுகவினுடைய இடத்த என்னால் வாயை திறந்து சொல்லவே முடியல. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அதனால் பாஜகவுக்கு பிரச்சனை இல்லைங்க. அது ஏற்கனவே வந்துட்டு முழுசும் நனைஞ்ச மாதிரி, முழுசும் நனைஞ்சதுக்காரம் முக்காடு எதுக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு தான் இப்போ ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமை. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது பிள்ளையார் சுழி போட்டாங்கன்னு சொல்லி தவெக உள்ளே வரும்னு நினச்சிருந்தாங்க பாருங்க. அதாவது எடப்பாடி அவர்கள் ஒரு பிரச்சார கூட்டத்தில் நிற்கிறாரு, அதில் ஒரு தாவேக்காவினுடைய கொடி தெரியுது. அந்த தாவேக்காவினுடைய கொடியையும் அவங்க தான் கொண்டு வந்திருக்கணும்.
அதிமுகவினர் தான். அதை பார்த்துட்டு அடடா ஒளிமயமான எதிர்காலம் அப்படின்ற மாதிரி பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி இவர் காத்துட்டு இருந்தார். ஆனால் தவெக இந்த பக்கம் வர்ற மாதிரியே இல்லை. அப்போது அதிமுகவினுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க.
நேற்று கூட அழைப்பு கொடுக்குறாரு, ஒத்த கருத்துடைய கட்சிகள் திமுக வீழ்த்தணும் எங்களோடு வாங்கன்னு எடப்பாடி அழைப்பு கொடுக்குறாரு. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, இருமுனை போட்டி தான் வந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். டைரக்டாகவே விஜய்க்கு வந்து அழைப்பு கொடுக்குறாங்க, எங்களோடு வந்து சேருங்கன்னு அழைப்பு கொடுக்குறாங்க. திமுகவை வீழ்த்தி ஆகணும்னு அழைப்பு கொடுக்குறாங்க.
இப்போ இன்னும் கூட கொஞ்ச நாள் பாருங்க, இந்த சிபிஐனுடைய நெருக்கடி எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தாவேக்காவினுடைய இந்த சதிக்கோட்பாடு இருக்கு இல்லையா, நிச்சயமாக அந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கும்.
அழைப்பு அதிகாரமாக மாறும்.
அதனால் இன்னும் நாள் இருக்குது, இன்னும் அவங்க வந்து கூட்டணிக்கே போகலை, அவங்க தனிச்சு தான் நிற்க போகிறாங்க, வேற யாரோடையும் சார்பு இல்லை அப்படின்னு நம்ம ஒரு நிலைப்பாட்டில் இருக்கலாம். ஆனால் இந்த சிபிஐனுடைய அந்த இரும்பு பிடி எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டணி என்பது அமையத்தான் செய்யும். ஆனால் இங்கே என்ன ஒரே ஒரு டாக்டிக்ஸ் அப்படின்னா, இப்போ முதல்ல ஆட்சியை பிடிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் திமுகவினுடைய ஓட்டுகளை சிதறடிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு ரொம்ப முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதற்கு விஜயை எந்த அளவுக்கு, நடிகர் விஜய் அவர்களை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளும். ஒன்று கூட்டணியிலையும் கூப்பிடலாம், இல்லை கூட்டணியில் இல்லாமல் தன்னிச்சு இருந்தாவது எந்த அளவுக்கு அந்த ஓட்டுகள் பறி போகுது அப்படின்றத கணக்கிடும் அப்படின்றது தான் என்னுடைய யூகம்.
இல்லை, திருப்பரங்குன்ற விவகாரத்தில் இந்த அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்து மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. திமுகவுக்கு சாவு மணி அடிச்சாச்சுன்னு எல் முருகன் சொல்கிறாரு. அது எப்படி பார்க்குறது?
அவர் எப்படி தான் இந்த தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இப்படி பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல. ஒரு குறைந்தபட்சம் நம்மளோட சகோதர ச பாசத்தோடு இருந்தவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணுறோமே அப்படின்றத கொஞ்சமாவது நினச்சி பார்க்கணும். சரி, அதுதான் இல்லை, அட்லீஸ்ட் இந்த சட்ட ரீதியான கொள்கை வரையறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது பாபர் மசூதிக்கு அப்புறமா அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா இனிமேல் இருக்கக்கூடிய எந்த கோவில்களையோ எந்த தேவாலயங்களையோ எந்த பள்ளிவாசல்களையோ எந்த மாற்றமும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சட்ட வரையறையை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதையாவது அவர் படித்தாரா? பாஜகவில் எல்லாருமே இப்படியே இருந்தாங்கன்னா நம்ம என்னங்க பண்ணுறது? யாராவது ஒருத்தராவது படித்து ஒரு தெளிவாக வந்திருக்கணும் இல்லையா? அப்போ அதையும் நான் பா பார்க்க மாட்டேன், சட்ட ரீதியாகவும் நான் பார்க்க மாட்டேன், மனிதாபிமானமும் நான் இருந்துக்க மாட்டேன். அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வந்தாலும் பாராளுமன்றத்தில் போய் நான் குரல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தானே இவருடைய நிலைப்பாடு. அப்போ இவர் எந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்காருன்னே தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள், இருக்கக்கூடிய சொத்துகள், இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு, ஆனால் அந்த மக்களுக்கே, அதாவது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம்னு வாங்க பாருங்க, அந்த மக்களுக்கே நான் இந்த மாதிரி நடந்துக்குவேன் அப்படின்னு
திருப்பரங்குன்ற மக்களை ஏற்றுக்கல, ஆனால் தமிழ்நாடு முழுவதும் சாவு மணிங்கிறார் இவர்.
திருப்பரங்குன்றத்திலேயே மக்கள் ஏற்றுக்கலன்றனால தான் வேற வேற இடத்துல இருந்து கொண்டு வந்து இறக்குனாங்க. அதையே நம்ம நேரடியாகவே பார்த்தோம். அப்படி வேற வேற பகுதியிலிருந்து வந்து இறங்கின மக்கள் திடீர்னு பார்த்தா பாரத் மாதா கி ஜெயன்றாங்க. அப்படியே நமக்கே இதாகுது, அப்படியே நரம்பெல்லாம் புடைக்குது. என்னடா இது பாரத் மாதாக்கு எங்கேருந்து வந்தாங்க பாரத் மாதா? ஒருவேளை சங்க இலக்கியத்தில் எங்கேயாவது குறிப்பிட்டிருக்கோ என்னமோ, நான் வேற தேடி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. உண்மையிலேயே ஒரு முருகனுடைய திருக்கோவிலில் போயிட்டு நீங்கள் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ உங்களுடைய நோக்கம் புரிஞ்சு போயிடுச்சு இல்லையா? நீங்கள் வந்து அங்கே விளக்கேற்றுறதுக்காக வரல, நெருப்பு பற்ற வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறீங்க. இப்போ அந்த இடத்துல தான் போய் ஏற்றணும் அப்படின்ற என்ன அவசியம் இருக்குது? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்றப்படக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துக்கும் கருவறைக்கும் நேராக ஒரு நேர்கோடு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக அந்த விளக்கேற்றுறாங்க. அந்த விளக்கையும் விஜயநகர காலத்திலேயே ஏற்படுத்தப்பட்டது, அந்த இதை வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு வரலாற்று நூல்கள் நமக்கு சொல்லுது. இவ்வளவு இருந்ததுக்கு அப்புறமா கூட இல்லை இல்லை நான் அங்கே தான் போவேன், நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்னே தெரியல. அதுலேயும் அந்த நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் எந்த அடிப்படையில் கொடுத்தாரு? சாதாரணமாக ஒரு தீர்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பக்கத்துலேயுமே எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, ஒரு வன்முறை தூண்டுவதற்கான ஒரு செயல்பாடாக அது மாறிவிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம ரொம்ப நோக்கத்தோடு இருக்கிறோம். ஆனால் அவர் ஏன் இப்படி பேசினார், எந்த நோக்கத்துக்காக சொன்னார், அவர் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எப்படி சரியாக இந்த வழக்கு வந்தது, இப்படி பல்வேறு கேள்விகள் நமக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அப்போது மறுபடியும் மறுபடியும் நம்ம எங்கே போய் நிற்கிறோம் அப்படின்னா, மதவாத பிளவு சக்திகளால் இந்த நாட்டை துண்டாடுவதற்காக ஒன்றிய அரசு ரொம்ப ஆயத்தத்தோடு இருக்குது. அது அதுதான் வேற வேற பேர்களாக திடீர்னு ஒருத்தர் வந்து வழக்கறிஞர்னு வராரு, திடீர்னு ஒருத்தர் ஒரு கட்சி தொடங்கி வருது, திடீர்னு மக்கள் வந்து ஒரு வேனில் ஏறி கிளம்பி வராங்க. இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் பார்க்குறோம். இப்போ இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, ஓ இந்துக்களுக்கு ஆபத்து போல இருக்கு அப்படின்னு புரிஞ்சிருப்பாங்க. ஆனால் அதே மக்கள் இன்னைக்கு யோசிச்சு பார்க்குறாங்க, யார் இந்துக்கள்? திடீர்னு பார்த்தா கோவிலில், அம்மன் கோவில்களில் ஒடுக்கப்பட்ட மக்களை உள்ளேயே விட மாட்டேன்றானே, அவனும் இந்துக்கள் தானே, அப்போ அந்த இந்துக்களுக்கு யார் குரல் குரல் கொடுத்தாங்க அப்படின்றத இன்னைக்கு மக்கள் தெளிவாக யோசிக்க தொடங்கி விட்டார்கள். இப்போ இந்த விளக்கேற்றணும் அப்படின்னு குரல் கொடுக்குறீங்களே, எங்களால் கோவிலுக்குள்ளேயே போக முடியலையே, நாங்களும் பக்தர்கள் தானே, அப்போ எங்களுக்கு ஏன் நீங்கள் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கேள்வி கேட்க தொடங்கி விட்டார்கள். அதனால் இவங்க சொல்லக்கூடிய அந்த பொய் பிரச்சாரம் என்பது நிச்சயமாக தாங்காது. நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, இதில் அயோத்தியாவில் கோவில் கட்டினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பிரச்சாரம் பெருசாக ந நடத்தலை. ஏன்னா கோவிலே பிரச்சாரம் தாண்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதுவாக இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த இடத்துல பாஜகவால் ஜெயிக்கவே முடியலை. இதுதான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும். அதனால் இன்னைக்கு எல்லாருக்கும் ஓரளவு சகோதர பாசம், மனிதாபிமானம், ஒரு அறிவு, பகுத்தறிவு அப்படின்றது வந்தாச்சு.
இல்லை, ஒரு புறம் பாஜக எதிர்ப்பு இருக்குது திமுகட்ட, அதை மட்டும் வைத்து இந்த தேர்தலில் ஜெயிக்க முடியாது. எங்கே பார்த்தாலும் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை அந்த அரசு நிறைவேற்றலை, இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குல்ல. ஆனால் மீண்டும் எப்படி Dravida model two point zero வரும்னு ஸ்டாலின் சொல்கிறார் அப்படின்னு எடப்பாடி கேட்குறாரு.
நிச்சயமா இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா தூய்மை பணியாளர்லேருந்து அரசு ஊழியர்கள்லேருந்து இந்த மாதிரி ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கத்தான் செய்யுது. நம்ம இல்லை அப்படின்னு மறுக்கலை. நாட்டில் தேனாரம் பாலாரம் ஓடுது அப்படின்லாம் நம்ம சொல்ல, ஆனால் அதை தாண்டி பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பணி என்ன? காலை உணவு திட்டம் ரொம்ப சாதாரணம் தான். காலையில் சோறு போடுறது பெருசாங்க, ஆனால் அது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பாடு இல்லாமல் சாப்பிட்டு பார்க்குறான் இல்லையா, அவனுக்கு தான் அது தெரியும். அடுத்தது கல்லூரிகளில் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது. ஆயிரம் ரூபாயில் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் ரொம்ப சாதாரணமாக கேட்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாயில் அவங்களுக்கு தேவையான பேப்பர்லேருந்து எத்தனை பொருட்களை அவங்களால பெற்றுக்கொள்ள முடியும், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் முதல்வன்னு ஒரு திட்டம், ஸ்கில் டெவலப்மெண்ட். அதாவது உங்களுக்கு ஒரு வேலைக்கு வந்து ஒரு பயிற்சியை கொடுத்து அதன் வழியாக ஒரு வேலையை உண்டாக்கி தருதல். இது எவ்வளோ முக்கியமான நேரன்றதை யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு அங்கங்கே பாஜகவினர் என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்து இத்தனை லட்சம் வேலைகளை நாங்கள் உருவாக்க போகிறோம், இத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மை அப்படியா? பொருளாதார வளர்ச்சி எந்த அளவில் இருக்குது பார்த்துட்டோம். ஆனால் இங்கே அந்த நான் முதல்வன் அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில் எத்தனை லட்சம் பிள்ளைகள், மாணவர்கள் வந்து இன்னைக்கு பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத சென்சஸ் எடுத்து பாருங்க. இது ஒரு பக்கம். பெண்கள் தரப்புல வாங்க, விடியல் பயணம். சாதாரணமாக ஒரு அம்மா வந்து சொல்லுது, நான் வீட்லேயே வந்து சின்ன சின்னதாக ஊறுகாய் இந்த மாதிரி எல்லாம் போடுவேன், ஆனால் வெளியில் போய் எனக்கு கொடுக்கறதுக்கு முடியல. வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வண்டிக்கு போகணுன்னா வீட்டில் யாருக்கிட்டையா காசு எடுத்துகிட்டு போகணும், இல்லை இருக்கிற காசுலேருந்து எடுத்துகிட்டு போகணும். இன்றைக்கி விடியல் பயணம் இருக்கிறதுனால என்னால் ரொம்ப சுதந்திரமாக அந்த பேருந்து ஏறி நான் போய் மார்க்கெட்டில் போய் இதை விற்றுட்டு வரேன். எனக்கு போக வர்றதற்கான செலவு மிச்சம், நான் விற்கிறத அப்படியே எனக்கு லாபமாக கிடைக்குது அப்படின்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. இது ஆட்டோவில் போயிட்டு வர்றவங்களுக்கு தெரியாது, டூ வீலரோ கார்லேயோ போயிட்டு வர்றவங்களுக்கு தெரியாது. பேருந்தை மட்டுமே நம்பி இருந்தாங்க இல்லையா, எந்த வேலையும் பார்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான் இது வந்து புரியும். மற்றவங்க மற்றவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. இது ஒரு பக்கம். அடுத்தது பாருங்க, உங்களுடன் ஸ்டாலின் வர வேண்டிய அவசியம் என்ன? அதான் எல்லாம் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதற்கான ஆட்கள் இருக்கிறாங்க, அதற்கான நடைமுறை இருக்குது. ஆனாலும் கூட உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி ஒரு முகாம்களை அங்கங்கே ஏற்படுத்தி மக்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக போய் பார்க்குறாங்க. சரி, இதெல்லாம் கூட விட்டுருங்க, இதெல்லாம் போயிடுச்சு. அதாவது இதுக்காக இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, எலெக்ஷனுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இருக்கட்டும். எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு யாருங்க கூட இருக்கிறாங்க? அதை சொல்லுங்கள் முதல்ல. நீங்கள் நாங்கள் தான் ரெண்டாவது கட்சி, நாங்கள் தான் வந்துட்டு எதிர்கட்சி அப்படின்லாம் பேசிக்கிறீங்களே, உங்களுடைய கட்சியில் இருக்கிற ஒருத்தருக்காவது அந்த கட்டமைப்பு வசதியோட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றது தெரியுமா? இல்லை எங்கே கொண்டு போய் கொடுக்கணும், எங்கேருந்து வாங்கிட்டு வரணும், இப்போ எங்கே போய் அதை பார்க்கணும், ஏதாவது ஒன்று தெரியுமா? அந்த மக்களுக்கு அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கீங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. இப்போ எஸ்ஐஆர் ஃபார்முக்கு வந்துட்டு ஃபில் பண்ணுறதுக்காக திமுகவை சார்ந்த தொண்டர்கள் கூட வராங்க அப்படின்னா அவங்க மக்கள்கிட்ட பேசும்போது மக்கள் தங்களுடைய பிரச்சனையை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போது களத்தில் இருக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு திமுகவினர் தான் இருக்கிறாங்க. அதனால் இவங்க நினைக்கலாம் நம்ம வந்துடலாம் அப்படின்னு, ஆனால் உண்மை என்பது இருபத்தி ஆறில் திமுகவினுடைய ஆட்சி தான் அப்படின்னு ஒழிச்சு சொல்லியாச்சு.
நன்றி மேடம், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.